நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக அன்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. இன்று சரஸ்வதி பூஜை. எனவே தேவகோட்டை பேராசிரியர் ஆனாருணா ராமநாதன், மேனாள் இயந்திரவியல் துறை தலைவர், அண்ணாமலை பல்கலைக்கழகம் அவர்கள் எழுதிய சரஸ்வதி போற்றியினை வெளியிடுகின்றேன். கண்டுகளியுங்கள், கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம். சரஸ்வதி போற்றி. கண்ணெனத்தகும் எண்ணும் எழுத்தும் உன்னருட்கொடை, இதயம் வருடும் இன்னிசை உன் கலை நயம். தாமரை மலராள் நாமகள் சரஸ்வதியே, கலைகள் எல்லாம் உந்தன் ஆளுமையே. மழலை மகளிர் பாடலில் வீற்றருள்வாய், திருமுறை வேதம் மலர்ந்தருள்வாய். பொங்கும் கவிதை கோயில் சிற்பம் குயிலின் கூவல் கிளியின் பேச்சு விஞ்ஞானம் மெஞ்ஞானம் எஞ்ஞான்றும் உன்தயவு.